வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டு வருவதாக தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவதை ஊடகத்துறை அமைச்சர் உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. இறக்குமதி செய்திருக்கும் சிவப்பு பச்சை அரிசியை வர்த்தக அமைச்சர் முதலில் சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும் என அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். உரிய வகையில் தீர்வு கிடைக்காவிடின் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவோம் என்று பேருந்துகள் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய ஐந்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த ஆண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் அறுபத்து ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காலி கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஜேர்மனியில் தீவிர குளிர்கால வானிலையால் விமான சேவைகள் பல ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இருநூறு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வென விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டு வருவதாக தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டு வருவதாக தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சமீர பெரேரா தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் வைத்தே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குரங்கு இறைச்சி சாப்பிடும் அளவிற்கு இந்த நாட்டு மக்கள் தரம் தாழ்ந்து போகவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேராசிரியர் என கூறிக்கொள்ளும் ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பிராய்லர் இறைச்சி இறக்குமதியை நிறுத்தினால் குரங்கு, மயில் மற்றும் மர அணில் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க முடியும் என தெரிவித்துள்ளதாகவும் சமீர பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பேராசிரியர் தனது பட்ட சான்றிதழை இறைச்சி கடையில் பெற்றுக் கொண்டாரா என்பது தெரியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக நாட்டு மக்களை மிகவும் மோசமாக மலினப்படுத்தி எள்ளி நகையாடியவராக கெஹலிய ரம்புக்வெல்ல செயற்பட்டார் என்றும் மருத்துவமனைகளுக்கு அருகாமையில் சவப்பெட்டி கடைகள் காணப்படுவது மக்களுக்காகவே என கெஹலிய மக்களை இழிவுபடுத்தியிருந்தார் எனவும் சமீர பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். அதனை விடவும் மோசமான வகையில் குறித்த பேராசிரியர் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் இறைச்சி பற்றாக்குறை ஏற்பட்டால் மக்கள் குரங்கு, மயில் மற்றும் மர அணில் இறைச்சி சாப்பிடும் அளவிற்கு நாட்டு மக்கள் அவ்வளவு தரம் தாழ்ந்தவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தை ஆட்சி பீடம் ஏற்றுவதற்கு தாம் ஆதரவு வழங்கிய போதிலும் அரசாங்கத்தின் சிலரது கருத்துக்கள் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக சமீர பெரேரா குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஊடகங்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவதை ஊடகத்துறை அமைச்சர் உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது.
ஊடகவியலாளர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டிய ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தேசிய பத்திரிகை ஒன்றில் வெளியான செய்தியின் அடிப்படையில் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விடுத்த அச்சுறுத்தலை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்பதாக உறுதியளித்த தற்போதைய அரசாங்கம் அவர்களின் கருத்துக்கு மதிப்பளிக்காத ஊடக நிறுவனங்களுக்கு அழுத்தங்களை பிரயோகித்து வருகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதுகளில் ஜேவிபியின் கட்டளைகளுக்கு எதிராக செயற்பட்ட டேவிஸ் குருகே, சாகரிகா கோமஸ், குலஸ்ரீ அமரதுங்க, பிரேம கீர்த்தித அல்விஸ் போன்ற ஊடகவியலாளர்களுக்கு துப்பாக்கிகளால் பதிலளிக்கப்பட்டது. இன்று துப்பாக்கி ஏந்தியவாறு பதில் கூறாவிட்டாலும் வழமை போன்று ஊடகத்துறை அமைச்சர் அச்சுறுத்தல் அறிக்கைகள் மூலம் ஊடகங்கள் மீது அழுத்தம் பிரயோகிக்கின்றார். அத்துருகிரிய காவல்துறையினரால் பிரஜையொருவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் பத்திரிகையொன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த செய்தி தவறாக இருந்தால் அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு பதிலாக தமக்கு எதிரான கருத்துக்களை கூறும் ஊடகங்கள் மீது துறைசார் அமைச்சராலேயே அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. ஊடகவியலாளர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டிய ஊடகத்துறை அமைச்சர் இதுபோன்று செயற்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இறக்குமதி செய்திருக்கும் சிவப்பு பச்சை அரிசியை வர்த்தக அமைச்சர் முதலில் சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும் என அசேல சம்பத் தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி செய்திருக்கும் சிவப்பு பச்சை அரிசி மக்களுக்கு பயன்படுத்த முடியாத நிலையிலேயே இருக்கின்றது. வர்த்தக அமைச்சர் முதலில் இந்த அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணியின் ஏற்பாட்டாளர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய நாள் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சந்தையில் மரக்கறி விலை பாரியளவில் அதிகரித்துள்ளது. ஆனால் விவசாயிகளிடமிருந்து குறைந்த விலைக்கே மரக்கறி வகைகள் பெற்றுக் கொள்ளப்படுகின்றன. அதேபோன்று வர்த்தக மத்திய நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் மரக்கறி விலையை விட அதிக விலைக்கே வெளிப்பிரதேசங்களில் விற்பனை செய்யப்படுகின்றது. பல வருடங்களாக இந்த மாஃபியா இடம்பெற்று வருகின்றது. நுகர்வோரை உறிஞ்சும் மாஃபியாவை கட்டுப்படுத்த அரசாங்கத்திற்கு முடியாமல் போயிருக்கின்றது. அதேபோன்று சிவப்பு பச்சை அரிசி இன்று சந்தையில் இல்லை. அதே நேரம் சந்தையில் இருக்கும் இறக்குமதி செய்திருக்கும் சிவப்பு பச்சை அரிசி மிருகங்களுக்கு கூட சாப்பிடுவதற்கு வழங்க முடியாத நிலையிலேயே இருக்கின்றது. வர்த்தக அமைச்சர் முடியுமானால் இந்த அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டட்டும். ஆனால் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கும் வெள்ளை பச்சை அரிசி உணவுக்கு எடுத்துக்கொள்ள முடியுமான வகையில் இருக்கின்றது. தொற்றா நோயாளர்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்ள சிவப்பு பச்சை அரிசியையே பயன்படுத்துகின்றனர். ஆனால் இன்று அவர்களுக்கு இந்த அரிசி இல்லாமல் இருக்கின்றது. நான் தெரிவிக்கும் விடயம் பொய் என்றால் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணை மேற்கொண்டு என்னை கைது செய்யட்டும். சிற்றுண்டிச்சாலையில் தரம் குறைந்த தேங்காய் எண்ணெயே பயன்படுத்தப்படுகின்றது. அரச சிற்றுண்டிச்சாலைகளில் குறைந்த விலைக்கு உணவு வழங்க வேண்டும் என தெரிவிப்பதால் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் இவ்வாறான தரம் குறைந்த குறைந்த விலைக்கு இருக்கும் உணவுப் பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலைமையை அரசாங்கம் மாற்ற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
உரிய வகையில் தீர்வு கிடைக்காவிடின் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவோம் என்று பேருந்துகள் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கமைய மேற்கொள்ளப்படும் பேருந்து சோதனை நடவடிக்கை காரணமாக தங்களது தொழில்துறை தொடர்ந்தும் பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருவதாக கூறும் பேருந்து உரிமையாளர்கள் சங்கங்களின் பிரதிநிதிகள் காவல்துறை மா அதிபரை சந்தித்து தீர்வு காண தீர்மானித்துள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து இலங்கை காவல்துறையினரால் நடைமுறைப்படுத்தப்படும் விசேட வாகன சோதனை நடவடிக்கை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் சிவில் உடையில் அதிகாரிகள் பணியில் அமர்த்தப்பட்டு பயணிகள் பேருந்துகளை ஆய்வு செய்வதுடன் போக்குவரத்து விதிமீறல்கள் குறித்து சாரதிகளை எச்சரிக்கும் பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்களை தெளிவுபடுத்தும் வகையில் இந்த நடவடிக்கைகள் முன்னோடி திட்டமாக எதிர்வரும் பத்தொன்பதாம் நாள் வரை இரண்டு வாரங்களுக்கு செயற்படுத்தப்பட உள்ளது. எவ்வாறாயினும் காவல்துறை சோதனைகள் காரணமாக தங்களது பணிகளை தொடர்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக பேருந்து சங்கங்களின் பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தின் கீழ் பேருந்துகளுக்குள் சென்று சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக ஏற்பாடுகள் எதுவும் இல்லை எனவும் அவர்கள் கூறுகின்றனர். வேகத்தடையை நிர்ணயிக்கும் வீதி சமிஞை இல்லாத இடங்களில் வேகமாக வாகனத்தை செலுத்துகின்றமைக்காக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. எனவே பிரதி காவல்துறை மா அதிபருடனான சந்திப்பில் உரிய வகையில் தீர்வு கிடைக்காவிடின் பணி புறக்கணிப்பில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்துக்கு தாங்கள் தள்ளப்படுவோம் என்று பேருந்துகள் உரிமையாளர்கள் சங்கங்களின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
சந்தையில் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் ஆயிரம் ரூபாவுக்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே மழையின் தாக்கத்தால் மரக்கறிகளின் விலை உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கெப்பட்டிபொல விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் மரக்கறிகளை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மரக்கறிகளுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை எனவும் வியாபாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய ஐந்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய பன்னிரண்டு ஜனாதிபதி வேட்பாளர்களில் மீதமுள்ள ஐந்து பேருக்கு எதிராக அடுத்த வாரம் வழக்கு தொடரப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போது ஏழு ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரியொருவர் தெரிவிக்கையில், செலவு அறிக்கை சமர்ப்பிப்பதற்கான கால எல்லையின் இறுதி நாளன்று தபால் மூலமாக அறிக்கை ஒருவரால் அனுப்பப்பட்டது. அந்த வேட்பாளர் மீதும் வழக்கு தொடரப்படாது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்பட்டால் அந்த வேட்பாளர் மாகாண அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக நிற்க முடியாது என தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஆயிரத்து நாற்பது வேட்பாளர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கடந்த ஆண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் அறுபத்தொரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் கடந்த ஆண்டு நூறிற்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் அறுபத்து ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் நாற்பத்து ஏழு பேர் காயமடைந்துள்ளனர் என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நடந்த பெரும்பாலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக அமைந்துள்ளன என்றும் காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த ஆண்டு பதிவான நூற்று மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஐம்பத்து ஆறு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவை என்றும் இதில் நாற்பத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளமை தங்கள் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். பதினாறு பேர் கொல்லப்பட காரணமான ஏனைய நாற்பத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் வெவ்வேறு காரணங்களால், குறிப்பாக தனிப்பட்ட தகராறுகளால் நிகழ்ந்தவை என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவான கடைசி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் நாள் மாலையில் பதிவாகியுள்ளது. சீதுவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் காரில் வந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் இருவர் காயமடைந்தனர். தந்தை மற்றும் அவரது இரண்டு மகன்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விளக்கம் அளித்துள்ளனர்.
காலி கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
காலி கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தொடர்ந்துவ மற்றும் குமாரகந்த சந்தி பகுதியில் நேற்று முன்தினம் இரவு ஏழு நாற்பத்து ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முன்னால் சென்ற வெளிநாட்டவர் ஒருவரின் உந்துருளியுடன் மோதுண்டு குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது தூக்கி எறியப்பட்ட இளைஞன் எதிரில் வந்த பேருந்தில் மோதுண்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மோதர பட்டுவத்த தொடர்ந்துவ பகுதியைச் சேர்ந்த இருபத்து ஐந்து அகவையுடைய சந்தீப் லக்ஷனா என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இன்னும் இரண்டு நாட்களில் திருமணம் நடைபெற இருந்த நிலையிலேயே இளைஞன் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. உந்துருளியில் பயணித்த வெளிநாட்டவர் மற்றும் பேருந்து சாரதி ஆகியோர் ஹிக்கடுவ ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஜெர்மனியில் தீவிர குளிர்கால வானிலையால் விமான சேவைகள் பல ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜேர்மனியில் தீவிர குளிர்கால வானிலையால் விமான சேவைகள் பல ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி நேற்றைய நாள் பிராங்பர்ட் விமான நிலையத்தில் திட்டமிடப்பட்ட ஆயிரத்து தொன்னூறு விமானங்களில் நூற்று இருபது ரத்து செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் மியூனிக் விமான நிலையத்தில் பனியை அகற்றும் பணிகள் காரணமாக ஒரு ஓடுதளம் மட்டுமே செயற்பட்டுள்ளதுடன் முன்னெச்சரிக்கையாக மியூனிக் விமான நிலையம் கடந்த சனிக்கிழமை முப்பத்து ஐந்து விமானங்களை ரத்து செய்துள்ளது. இதேவேளை ஸ்டுட்கார்ட் விமான நிலையத்தில் பனியை அகற்றும் பணிகள் மேலும் நீடித்துள்ளது. கோலோனில் இரவும் காலை பொழுதிலும் பத்து சென்டிமீட்டர் அளவில் கடும் பனி பெய்ததாகவும் சில சாலைகள் பனி மூடிய நிலையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜேர்மனியின் வானிலை சேவை நிர்வாகம் கடுமையான பனி எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளது. இந்த கடுமையான குளிர்கால நிலை உலகளாவிய பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் சவாலாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இருநூறு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசா மீது இஸ்ரேல் கடந்த மூன்று நாட்களில் மேற்கொண்ட தாக்குதலில் இருநூறு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் பலஸ்தீனம் இடையே போர் மூண்டிருக்கும் நிலையில் பலஸ்தீனத்தில் இருக்கும் ஹமாஸ் இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். அந்த தாக்குதலில் இஸ்ரேலில் இதுவரை நாற்பத்தி இரண்டு பேர் பலியாகியுள்ளதாகவும் ஐநூறு பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பலஸ்தீனத்தின் தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியதில் கிட்டத்தட்ட இருநூறு பலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளதுடன் குறித்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் மீது பலஸ்தீனத்தில் செயல்படும் ஹமாஸ் ஆயுத குழுக்கள் நேற்று முன்னைய நாள் ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தினர். முதல் தாக்குதல் நடத்திய இருபது நிமிடங்களில் ஐந்தாயிரம் ராக்கெட்டுகளை வீசியதாக ஹமாஸ் குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.